ரயில்ங்கிறது ஒரு குறியீடு படத்தில் ரயிலே இல்லை எதுனா நார்த் இங்கே வர வட இந்திய தொழிலாளர்கள் முழுக்க ரயிலில் வந்து சென்ட்ரலில் இறங்கி தான் தமிழ்நாடு முழுக்க போகிறாங்க வட இந்தியர்கள் வருகை வந்து ரயில் வழியாக தான் இருக்குது அப்புறம் வட இந்தியர்கள் ரயில் விட்டு நீங்கள் பிரித்து பார்க்க முடியாது அந்த பேர் ரொம்ப நூறு சதவீதம் பொருத்தமான பேர் சென்சார் சில காரணங்களை சொல்லி அதை மறுத்தாங்க வேறு சில தலைப்புகளை கொடுத்தா அதையும் மறுத்துவிட்டாங்க அப்புறம் இன்னொன்று கவனிச்சிருப்பீங்க வடக்குங்கிற வார்த்தை வர்றதெல்லாம் மியூட் பண்ணிக்கோம் சார் எங்கள் ஊர் ஒரு சின்ன கிராமம் சார் நாலு பானிபூரி கடை இருக்குது சார் சாயங்காலம் போய் நான் வடகேந்தான் இது எங்கிறாங்க சார் கேட்டால் வாங்கி சாப்பிட்றது பூரா வடக்கு நீ என்றைக்கே ஒரு நாள் வந்து வர்றீங்க உனக்கு நான் வேலை போகணும்னு கேட்குறாங்க சார் வேலைக்கு போகாதான் குடியாரப்பள்ளு சொல்கிறவனும் ஒரு தமிழன் தானே ஸோ நம்ம சமூகத்தில் நீங்கள் பார்க்குறீங்களே டாஸ்மாக் வாசல் எவ்வளோ கூட்டம் இருக்குங்க அதில் ஒரு ரெண்டு பேரும் நான் கேரக்டரை உள்ள கொண்டு வந்திருக்கேன் அவ்வளோதான் ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பத்திலே தான் சுகம் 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 ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் வரும் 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 சிறுசர் கூட அனுமதிக்கல சார் ஆமாம் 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 அந்த பேர் ரொம்ப நூறு சதவீதம் பொருத்தமான பேர் சென்சார் சில காரணங்களை சொல்லி அதை மறுத்தாங்க வேறு சில தலைப்புகளும் கொடுத்தா அதையும் மறுத்துட்டாங்க படம் பார்த்து படத்தை அவங்க பாராட்டினாங்க கேட்டோம் சார் ஒரு நிமிஷம் என்ன சென்சார் படம் பார்த்ததுனால தான் டைட்டில் ஒத்துக்கல திருப்பி பார்த்தாங்களே திருப்பி பத்து டைட்டில் பத்து டைட்டில் கொடுத்ததுமே ஒத்துக்கல அவங்க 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 சொன்ன காரணம் என்னென்னா ஒன்று ஒரு விஷயம் வந்து எலெக்ஷன் நடந்துகிட்டு இருக்குது அவங்க என்ன சொன்னாங்க என்னகிட்ட பிரிக்காதீங்க வடக்கு தெற்குன்னு மனிதர்களை ஏன் பிரித்து சொல்லணும் நீங்கள் மியாஸ் மீடியாவில் சொல்லும்போது மக்களை அதை தவறாக உபயோகப்படுத்துவாங்க தவறான பொருளில் அதை எடுத்துகிட்டு போவாங்க அதனால் வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க அப்படி தான் சார் சொல்கிறாங்க அதனால தான் சார் அந்த பேர் வச்சோம் அப்புறம் இன்னொன்று கவனிச்சிருப்பீங்க வடக்குங்கிற வார்த்தை வர்றதெல்லாம் மியூட் பண்ணியிருக்கோம்

ஒரு காரணத்தாலையும் நான் உங்களுக்கு வெறுக்க போறதில்லை நீங்களே என்னை வெறுக்க போகிறதே இல்லை இதுதான் மனித இயல்பு அப்படிதான் எல்லா மனிதர்களும் இருக்காங்க அப்படிதான் இருக்கணும் வேற வேற காரணங்களில் தேவையில்லாத ஒரு துவேஷம் வருது இல்லையா அதெல்லாம் தாண்டி மனிதர்கள் ரொம்ப நல்லவங்க அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன் ஆமாம் சார் நான் அதெல்லாம் சொன்னேன் சார் ஆமாம் இதெல்லாம் ஆர்குமெண்ட்டாக வச்சோம் சார் இல்லை சார் ரொம்ப ரொம்ப நேரம் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் ஆர்குமெண்ட்டுக்கு பிறகுதான் சார் படம் ரிலீஸே தள்ளி போயிடுச்சு சார் ஆக்சுவலாக போன மாதம் நாங்கள் வந்திருக்க வேண்டியது லீவில் இல்லை அது ரொம்ப சாதனை நம்ம மலையாளின்னு சொல்கிறோம் ஆந்திராவிற்கு நம்மளை வந்து அறவாடுங்கிறான் நம்ம ஆந்திராவிற்கும் கோல்ட்டின்னு சொல்கிறோம் இதெல்லாம் மக்கள் மத்தியில் புழுங்குற வார்த்தை தான் பட் அதை வந்து சென்சார் அனுமதிக்க மாட்டேங்கிறேன் அவங்க ரூல்ஸ் ஆமாம் சார் நம்ம கணவன் மனைவி திட்டும்போது ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு வார்த்தை விட்டு திட்டதே இயல்பு தானே அதுவே அவங்க அனுமதிக்கலையே ஆக்சுவலா எனக்கு என்ன எனக்கு ஸ்மோக்கிங் அலர்ஜி தள்ளி தள்ளி போயுவேன் சார் அவர் ரொம்ப சிரமப்பட்டார் அந்த கேரக்டர் பீடி குடித்தே சொல்லி ஈஸ்வர் வந்து அவருக்கிட்ட ப்ராக்டிஸ் கொடுத்து அவர் பீடி அடிக்ட் ஆயிட்டாரு ஷூட்டிங் முடிந்த அப்புறம் நாங்க திட்டி நான் இனிமேல் பீடி குடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டேன் அவர்ட ஃபர்ஸ்ட் ஷூட்டிங் முடிஞ்ச உடனே அவரு நானும் காலேஜ் மீட்ஸ் நான் நண்பர்கள் ரொம்ப வருஷமா நான் அவரை அப்ப இருந்தும் கவனிச்சிருக்கேன் அவருடைய பேச்சு மொழி எல்லாமே ரொம்ப ஹியூமராக இருக்கும். அவர் இந்த கேரக்டர் பொறுத்த மாதிரி பாருன்னு கூட்டி வந்து நடிக்க வெச்ச. அற்புதமாக நடிச்சிருக்காரு. தங்கிங்க டைலக்ஸ் சொல்றாரு சார். வடக்கன். சுனில் என்ற வடக்கன்னு இருந்துச்சு. பிரிண்ட்லேயும் வர அதனால் அதை வந்து கருப்படிச்சிட்டோம் அடிச்சிட்டோம். அவங்க பேர் வைரமாலா. அவங்க வீட்டில் ஒரு துக்கம் அதனால தான் அவங்க வர முடியல அவங்க பாட்டி தவறிவிட்டாங்க இல்லாட்டி அவங்க வந்திருப்பாங்க அவங்க வந்து பாரதிராஜா சாருடைய தெக்கத்தி பொண்ணு சீரியலில் சின்னப்படாக நடித்தவங்க அவருடைய அண்ணப்பொடியும் கொடிவீரன் படத்தில் வந்து கதாநாயகன் தோழியாக நடிச்சிருக்காங்க ஆடிஷனில் நான் நிறைய பேரை பார்த்தேன் இந்த ஹீரோயின் ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு கேரக்டர் அந்த ஸ்லாங்கும் தெரியணும் ஒரு பவர்ஃபுல் பெர்ஃபார்மன்ஸும் கொடுக்கணுங்கிற மாதிரி தேடும்போது அவங்க ஆடிஷனில் வந்து பிரமாம நடிச்சு காமிச்சாங்க அந்த ஃபோன் கட்டு தான் அவங்கள ரிஹர்சல் பண்ண சொன்னேன் கிளைமேக்ஸில் பேசுகிறாங்கல்ல அற்புதமாக பண்ணாங்க உடனே செலக்ட் பண்ணிட்டேன் ரொம்ப நல்லா நடிச்சிருக்காங்க நீங்களே பார்த்துருப்பீங்க புரிஞ்சுருக்கு சார் ஏதாவது என்ன சொல்கிறது பசிக்கு ஏதாவது சாப்பிட்டு தானே நான் நினச்ச ஒன்று என்ன வரல பட் அதை இது என்னென்னா ரயில்ங்கிற ஒரு குறியீடு படத்தில் ரயிலே இல்லை எதுனா நார்த் இந்தியன்ஸு இங்கே வர வட இந்திய தொழிலாளர் முழுக்க ரயிலில் வந்து சென்ட்ரலில் இறங்கி தான் தமிழ்நாடு முழுக்க போகிறாங்க ஸோ அவங்களை கொண்டு வர வாகனம் சோர்ஸ் ஆஃப் கம்மிங் வந்து அதானே அதனால அவங்க வருகை வட இந்தியர்கள் வருகை வந்து ரயில் வழியாக தான் இருக்குது அப்புறம் வட இந்தியர்களை ரயில் விட்டு நீங்கள் பிரித்து பார்க்க முடியாது அவங்க பெட்டியில வந்து சமைச்சான சாப்பிட்டு இருப்பாங்க ஸோ அதனால் ரயில்கள் பொருத்தமான டைட்டில் இதை வச்சவர் வந்து டைரக்டர் லிங்கசாமி சார் அவர் வந்து சொன்ன ரயிலும் இங்கே நல்லாயிருக்கும் அப்படின்னாரு அவருக்கு இந்த இடத்துல என்னுடைய நன்றியை சொல்லிக்கிறார் ஆமாம் சார் சார் எங்கள் ஊர் ஒரு சின்ன கிராமம் சார் நாலு பானிபூரி கடை இருக்குது சார் சாயங்காலம் போய் நான் வடகைக்கு தான் இதுங்கிறாங்க சார் கேட்டால் வாங்கி சாப்பிட்றது போனால் வடக்கு தெரியாளுங்க நீ என்றைக்கையா ஒரு நாள் வந்து வாடுறீங்க உனக்கு நான் வாடகை போகணும்னு கேட்குறாங்க சார் அதை தான் சார் சொல்லிவிட்டு படத்தில் தேனி சார் தேனி பக்கத்தில் ஒரு வில்லேஜ் ஆமாம் ஆமாம் பொய் தான் சொல்கிறான் அதை விட முக்கியம் மனைவியின் வயிற்றில் அடித்து சத்தியம் பண்ணுறான் இல்லையா குழந்தைகளே நேசிக்கிற ஒருத்தர் சமூகத்தில் வசார் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி நல்லது மட்டுமே நடக்கல இப்போ உதாரணம் நம்ம இப்படி சொல்கிறேன் அவன் குடிக்கிறான் வேலைக்கு போகலை மாமனார் குரத்தெல்லாம் விற்று சாப்பிட்டான் பொய் சத்தியம் பண்ணுறான் ஆனால் அவனுக்கு கடைசியில் குழந்தை கிடைக்குது அவங்க பைக் சாவியை கொடுத்துட்டு போகிறாங்க ஒரு அருமையான வாழ்க்கை திரும்ப கிடைக்குது ஆனால் அந்த வடையி நீங்கள் வந்து வாழ்கிறான் சின்சியராக இருக்கான் மனைவிக்கு பணம் அவன் அணியாமல் செத்து போகிறான் வாழ்க்கை வந்து இந்த மாதிரி முரண்பாடுகளோட தான் இருக்குது இல்லையா அப்புறம் பொய் செய்தி மேன்ற மனிதர்கள் நமக்குள்ள இருக்காங்க இல்லையா இப்படி பாருங்களேன் படத்தில் அந்த ரெண்டு கேரக்டர் வரை யாருமே குடிக்கல. அந்த சாவு வீட்டில் கூடி இருக்காங்கல அவங்க எல்லாமே தமிழர்கள். அது மட்டும் இல்லை வேலைக்கு போகாதடா குடி சொல்கிறவனும் ஒரு தமிழன் தானே. நம்ம சமூகத்தில் நீங்க பாக்குறீங்க டாஸ்மாக் வாசல் எவ்வளவு கூட்டம் இருக்குங்க அதில் ஒரு ரெண்டு பேரும் கொண்டு வந்திருக்கேன் அவ்வளவுதான் அதில் திறமை உள்ளவங்க வந்து ஜெண்டர் ஜென்டர் தேவையில்லை அவங்களுடைய திறமை வந்து நாடரியம் ஆக்சுவலாக சினிமாவுக்கு தான் அவங்க புதுசே தவிர இசை உலகத்தில் ஜனனியனா எல்லாேருக்கும் தெரியும் அவங்க பாலமுரளி கிருஷ்ண மாணவி இது மாதிரி நிறையா அதே மாதிரி வெஸ்டர்ன் ஹிந்துஸ்தானி கிளாசிக் எல்லாத்துலேயும் மாஸ்டர் படித்தவங்க அந்த திறமை தான் எனக்கு தெரிஞ்சது தவிர அவங்க ஆனா பெண்ணங்கிறது எனக்கு ஒரு விஷயமே கிடையாது இல்லை இல்லை அது பொதுவான பார்வை நம்ம அப்படி பார்க்க முடியாது நான் பொதுவாக அப்படி பார்க்குறது இல்லை அது கேரளாவில் இருக்குது சார் தேனியை ஒட்டி ராமக்கல்மேட்டுன்னு ஒரு இடம் முடிஞ்சால் போங்க ரொம்ப அற்புதமான ஒரு இடம் ராமக்கல்மேட்டு அது வந்து ஒரு ஆதிவாசிகளுடைய சிலை ஆதிவாசி ஒரு குடும்பம் ஆண் பெண் ஒரு சின்ன குழந்தை ஒரு குழந்தை பால் குடிச்சிட்டு அந்த மாதிரி ரொம்ப அற்புதமான ஒரு சிலை ஆமாம் அவருக்கு அதை பார்த்த உடனே குடும்பம் ஞாபகம் வருது நான் லொக்கேஷன் பார்க்கும்போது நானும் ப்ரொடியூசர்லாம் நாள் நாங்கள் போனோம் போன உடனே அவர்கிட்ட சொன்னேன் நம்ம கிளைமாக ப்ரீ இங்கே எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டேன் போய் அவர்கிட்ட சொல்லிட்டு பட்ஜெட் ரெடி பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எனக்கு முருகன் ரொம்ப பிடிக்குங்க நான் சாமி கும்பிட மாட்டேன் ஆனால் முருகனும் மீனாட்சியும் எனக்கு பிடிக்கும் நிகழ் முருகன் உள்பட எல்லா முருகனும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஏன்னா எங்க தேனி பகுதியில் எங்களுடைய இஷ்ட தெய்வம்னு நாங்கள் நினைக்கிறது வந்து முருகன் தான் பழனி முருகனையும் மதுரை மீனாட்சியும் தான் நாங்கள் என் நானில் எங்கள் குடும்பத்தில் எல்லாருமே ஒரு அதே மாதிரி லோக்கலில் வீரவாண்டி மாரியம்மன் ஒரு சாமி இருக்குது இதுதான் எங்கள் சாமி இது தாண்டின சாமி எங்களுக்கு கிடையாது ஒரு தமிழர்களின் அடையாளம் அது முருகன்ங்கிறது ஒரு தமிழனையும் ஒரு வட இந்தியனையும் பிரதிநிதிப்படுத்துகிறோம் ஸோ இவன் காலத்தில் டாலரையும் அந்த வட இந்தியனுடைய அறையில் அந்த காளி படம் ஒன்று இருக்கும் அதையும் வந்து சும்மா விஷுவலைஸாக பண்ணியிருக்கோம்

ஆமாம் அதாவது மனிதர்கள் அப்படி இருக்காங்களா மகள் மேல உள்ள பிரியம் அப்புறம் அவர் கந்துவட்டி அதையும் மகளுக்காக மகளுடைய குற்ற உணர்ச்சியை போகணுங்கிறத ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் எடுத்து கொடுக்காரு ஜஸ்ட் லைக் தட் அப்புறம் மருமையை மனசு மாறிட்டா வேற ஒரு ஆளா மாறிட்டானோடனே அந்த லட்சத்தை மருமையும் கிட்ட கொடுத்துட்டாரு மனிதர்கள் தானே சார் எல்லாரும் தவறுகள் பண்ணுவோம் கந்து வட்டி வாங்குறது தவறு ஆனா அதை செய்யக்கூடிய மனிதன்கிட்டே ஒரு மனிதன் இருக்கு இல்லையா அதுதான் சொல்லியிருக்கேன் இல்ல சார் நம்ம அது யூகமா சொல்ல முடியாது எப்பவுமே வந்து அரசு அமைப்புங்கிறது ஒன்னு அதை இயக்குறது வந்து அரசியல் அதுக்குள்ள நம்ம படைப்பாளி உள்ள வெட்டி பார்க்க முடியாது பட் அவங்க சொன்ன காரணங்கள் இப்ப நான் உங்ககிட்ட சொன்ன அந்த காரணம் தான் அதை தாண்டி நம்ம அவங்ககிட்ட அகியூவ் பண்றதுக்கோ இப்படி இருக்கலாம்னு அசீவ் பண்றதோ அது வேண்டியதுன்னு நான் நினைக்கிறேன் ஆர்குமென்ட்டுன்றது கிடையாது அது ஒரு இந்த படத்துல இந்த டைலாக் கொடுத்தீங்களே இந்த பொருத்த ஏன் கொடுக்கலன்னு கேட்டா அந்த இதையும் கம்பேர் பண்ணாதீங்க இந்த படத்துக்கு இந்த ஸ்பெசிஃபிகேஷன் இதை ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த சர்டிஃபிகேட் ஃபாலோ பண்ணலாம் இந்த சர்டிஃபிகேட் கிடையாது இதுதான் அவங்களோட ஆமாம் அது கிட்ட ஒரு கோர்ட் தான் சார் ஆமாம் வெவ்வேறு படத்து வெவ்வேறு இது ஒரு நிமிஷம் சார் அந்த சென்சாரி சொல்லிடுறா பவுடர்னு ஒரு படம் நாங்கள் சென்சார் பண்ணும்போது பவுடர் நான் நடித்த படம் பவுடர் சென்சார் பண்ணும்போது அவங்க சொன்ன விஷயம் மனுஷக்கரின்ற ஒரு விஷயத்தை காமிக்கிறீங்க மனுஷக்கரின்ற ஒரு விஷயமே கிடையாது அப்படின்னு சொல்லும்போது

அதை சொன்னேன் பட் அது வந்து சென்சாக வரல நேராக ஃபெஸ்டிவல் போயிட்டு எல்லாத்துக்கும் பதில் இருக்குது சார் எல்லாருக்கும் வணக்கம் ஐ ஹோப் நீங்கள் எல்லாருமே பாடல்கள் சாங்ஸ் ரெக்கார்டிங் பேக்ரவுண்ட் ஸ்கோர் இந்த படத்துக்கு கேட்டு ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் உங்களோட விஷஸ் அண்ட் சப்போர்ட்க்கு ரொம்ப ரொம்ப நன்றி இந்த படத்தில் ஆக்சுவலி மூணு பாடல்கள் இருந்தது அடிஷ்னலாக ரெண்டு சாங்ஸ் வந்து பேக்ரவுண்ட் ஸ்கோர் பண்ணும்போது அமைஞ்ச சுச்சுவேஷ்னல் சாங்ஸ் இதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மல்டி ஜானர் ஆஃப் மியூசிக் கேட்டிருந்துருப்பீங்க ஒன்று வந்து இந்தியன் பேஸ்ட் மெலடி ஒன்று வந்து ஃபோக் இந்தியன் கிளாசிக்கல் பேஸ் மெலடி ஒன்று ஒன்று ஃபோக் ஃபோக் பேஸ் மெலடி இன்னொன்று ஒரு சம குத்து சாங் கேட்டிருப்பீங்க டுவர்ட்ஸ் தி வெரி எண்ட் ஒரு சாங் வந்து தத்துவ பேத்தா சாங் தேவா தேவாசர் அவங்க பாடியிருந்திருப்பாங்க இந்த படத்துக்கு மகுடமா அமைஞ்சிருக்கிற சாங் ஏலே செவத்தவனை அப்படின்னு அந்த ஒப்பாரி சாங் இந்த சாங் வந்து எனக்கு ஒரு பெரிய ஒரு எக்ஸ்பிரிமெண்டல் அண்ட் ஒரு எக்ஸ்ப்ளரேட்டிவ் சாங்காக வந்து எனக்கு அமைஞ்சது இந்த படத்துல ஏன்னா நம்ம ஊர் ஒரு ஒப்பாரி பாடலை எப்படி வந்து ஒரு வெஸ்டர்ன் கிளாசிக்கல் சிம்ஃபனியோட இணைச்சி மக்களை உங்க உங்கள் அனைவருக்கும் வந்து கொண்டு வரலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து இந்த பாடல் மூலமாக கன்வே ஆயிருக்குன்னு நினைக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் இந்த சாங் இந்த படத்துக்கு வந்து ரீ ரெக்கார்டிங் ஸ்ட்ரிங் சிம்ஃபனி ஆர்கெஸ்ட்ரா வந்து நான் பல்கேரியாவில் இருக்கிற பல்கேரியன் நேஷ்னல் ரேடியோ ஸ்டோ ரேடியோ சிம்ஃபனி ஆர்கெஸ்ட்ரால சேர்ந்து கொலாபரேட் பண்ணி ஒர்க் பண்ணேன் அது போக நம்ம என்னோட டீம் செஷன் மியூசிஷியன்ஸ் என்னோட சின்ன வயசுலேருந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கிற the uh, musicians school, romban andri. thank you. Uh, producer, our galakum, director, our galakum, Roman, andri. and for the whole team, yeah. andri, artudaganai, and parvis. parde padna. yeah, first of all, thanks to all of you for coming. so, how was the movie, first of all? so, actually, so all credit goes to our uh, Mr. Director. Even eventually like uh, to all our uh, teams for their uh, great uh, for their great effort. And uh, you know, like we have put all our efforts to make this movie. And you know, you know, like we just made sure to give the good output. <laughs> I don't think Tamil words will come right now <laughs> because I'm already shivering. Even English words are not coming. <laughs> so yeah, actually looking forward. Uh, I hope. Uh, all of the Tamil people will, uh, know, like this movie and looking forward. So, and uh, the message we have, you know, shown in this movie. So, I hope, uh, you know, like the people over here, like who has the criticism in their mind or something like that, because there are a lot of people, you know, like in our country, not not only in the country in the world, like. So, they should realize uh, we are all we all are human. So, we should uh, show the humanity to the, you know, like uh, to the strangers who are coming to our state or uh, India. So yeah, thank you, thank you very much. Song, Tamil So we have the singer over here, sir. Would you please like, like? <laughs> thank you. Hmm. ஆடலுடன் பாடலை கேட்டு ரசுப்பத்திலே தான் சுகம் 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 ஆடலுடன் பாடலை கேட்டு ரசுப்பத்திலே தான் சுகம் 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 ஆசை தரும் பார்வையிலெல்லாம் ஆயிரமேங்கும் எவ்வரும் வரும் வரும் ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரமேனும் வரும் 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 ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பத்திலே தான் சுகம் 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 ஆசை தரும் பார்வையில் இல்லாம ஆயிரம் எங்கும் வரும் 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 தேங்க்யூ தேங்க்யூ எல்லோருக்கும் வணக்கம் இந்த இடம் வந்து எனக்கு ரொம்ப பரிச்சயமான இடம் நிக்கல நான் ரொம்ப பரிச்சயமான ஒரு நபர் நானும் உங்களை போல தான் சினிமாவை கனவுல வந்து இங்கே நிறையா படம் பார்த்துருக்கேன் இங்கே வந்து உங்களோட ஒன்றா இருந்து நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் இந்த படம் எனக்கு முதல் படம் இந்த படத்துடைய வாய்ப்பு கொடுத்த திரு பாஸ்கர் சத்தி சாருக்கும் அதுக்கப்புறம் தீனீஸ்வர் சாருக்கும் திரு வேடிப்பன் சாருக்கும் நான் ரொம்ப அன்பு கடன் பட்டிருக்கேன் இந்த படம் வந்து ரொம்ப ஒரு அழகான படம் கதையிலிருந்து எழுத்த மாதிரி திரைக்கதைக்கு வந்து காட்சியா ஒரு நல்ல மெசேஜோட இது இருக்கும் அப்படிங்கறதுல ஒரு நம்பிக்கையாக நான் ஒர்க் பண்ண அந்த படம் அதே போல இப்ப நடக்கிற சூழல்ல இந்த மாதிரியான படங்கள் வந்து ரொம்ப குறைவாகவே வருது இந்த மாதிரியான படங்களை நம்ம மாதிரியான ஆட்கள் ஆதரிச்சு நீங்கள்லாம் கொண்டு போய் சேர்த்துனா இந்த படம் வந்து இந்த மாதிரியான படங்கள் நிறையா நம்ம தமிழ் சினிமாவுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன் அதுக்கப்புறம் இந்த படத்தில் ஒர்க் பண்ண என் கூட ஒர்க் பண்ண எல்லா சக நடிகர்களுக்கும் நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அதே போல் ஒர்க் பண்ண டைரக்டர் டீமுக்கும் கேமராமேன் டீமுக்கும் மற்றபடி எனக்கு அந்த பட செட்டில் வந்து எனக்கு நல்ல கம்ஃபர்ட் ஜோனாக வச்சுக்க இருந்த அத்தனை பேருக்கும் நான் நன்றி சொல்ல கணவு போடுறேன் அப்புறம் இந்த படத்தில் வந்து அவர் சொன்ன மாதிரி சொன்ன மாதிரி நிறையா டெக்னிக்கல் நிறைய விஷயங்கள் அதை இன்புட் பண்ணியிருக்கோம் சிங் சவுண்ட் வந்து இந்த மாதிரியான படங்களுக்கு நம்ம பண்ணி அது வெளிப்படும் போது அந்த விஷயம் ரொம்ப கனெக்ட் ஆச்சுன்னா இன்னும் நிறைய நம்ம தமிழ் சினிமா எடுக்கலாம் அப்படிங்கிற எனக்கு கூட ஒரு ஒரு தாட் இருக்கு அதில் அந்த மாதிரியான விஷயங்கள ஸோ அந்த மாதிரியான விஷயங்களும் நம்ம தமிழ் சினிமாவில் நிறைய வரணும் அப்படிங்கிறத நானும் நம்புகிறேன் நீங்கள் அதை பத்தி சரியான விஷயங்களை அது கொண்டு சேர்த்திட்டு அது கரெக்டாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் ஸோ உங்களை எல்லாருக்கும் நான் ரொம்ப நன்றியும் திரும்ப நன்றி நான் சொல்ல கடமைப்படுறேன் தேங்க்யூ ஸோ மச் காயத்ரி இவங்க என்னோட மனைவி காயத்ரி இன்னைக்கு தான் ஆறு டு ஏழு அந்த டைத்துல மேரேஜ் பண்ணேன் வாழ்க்கையில் எல்லாமே வந்து ஒரே நேரத்தில் எனக்கு எல்லாமே வந்து அமைஞ்சது வந்து ஒரு பெரிய விஷயமா நான் பார்க்குறேன் இந்த இந்த முதல் படத்தை வந்து எனக்கு ஒரு சரியான தளமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் அந்த படத்தை சரியான முறையில் கொண்டு போய் சேர்த்ததுல உங்களுக்கு பெரிய ஒரு பங்கு இருக்குன்னு நான் ஆசைப்பட்றேன் நான் ரிக் பண்ணி கேட்டுக்கிறேன் ஏன்னா இந்த சினிமாவுக்காக நான் பல வருஷம் கனவு மாதிரி தவ மாதிரி இருந்து ஒவ்வொரு விஷயமாக பார்த்து பார்த்து வளர்ந்து வளர்ந்து கற்றுக்கிட்டதில் நான் இறங்கிருக்கிறேன் நிக்கிலாவோட வந்து நான் ஒர்க் பண்ணியிருக்கேன் ஆலண்டிய ரோட்டில் நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்துருக்கேன் சில பேருக்கு பார்த்துட்டு நான் தெரிஞ்சிருக்கோம் ஸோ அண்ணா வந்து என்ன நல்லா ஓட்டுவார் ஸோ தேங்க்யூ ஸோ மச் காயத்ரிங்க அதை பேசுகிறார் இவங்க ஒரு எழுத்தாளர் டாக்குமெண்ட்ரி ஃபோட்டோகிராஃபர் நிறையா எழுத்து எழுதிட்டு இன்னும் கூடிய சீக்கிரத்தில் வந்து நிறைய புத்தகங்கள் வெளியிடுவாங்க ஒரு டிராவலர் கூட தனி ஒரு பெண்ணாக இந்தியா முழுக்க நிறைய டிராவல் பண்ணுறாங்க தேங்க்யூ ஸோ மச் நன்றி அடுத்ததாக தயாரிப்பாளத்து வீடியோ அனைவருக்கும் வணக்கம் எல்லாரும் சொன்ன மாதிரி தான் இது வந்து ஒரு ஏதோ ஒரு ஆர்வத்தில் படம் சினிமா பார்த்துன ஒரு மயக்கத்தில் வந்து டைரக்ட் பண்ணலை யாரும் தயாரிக்கல யாரும் யாரும் நடிக்கலை எல்லாமே வந்து ஒரு சினிமாவை வந்து ஒரு கனவா ஒரு கலை கலையார்வத்தோடு வந்து இதுக்குள்ளே இருந்து அதுக்கான சந்தர்ப்பத்தை வந்து உருவாக்கிட்டு இந்த கதைக்குள்ளே இறங்கியிருக்கும் அது ஆனால் அதுக்காக வந்து எந்த விதமான காம்பரமைஸும் இல்லாமல் எங்களுடைய சக்திக்கு மீறி இந்த படத்தில் வந்து டெக்னிக்கலாகவும் சரி இல்லை ஒரு காட்சிகள் எல்லாமே வந்து ரொம்ப கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு எங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பிரம்மாண்டமாகவே பண்ணியிருக்கோம் நாங்கள் நம்புகிறோம் இது போன்ற படங்கள் வந்து நம்ம ஹீரோஸ் அந்த மாதிரி இது போன்ற படங்கள் தமிழுக்கு நிறைய வரணும் இந்த லெவல் இந்த தரத்தில் சில படங்கள் வந்துகிட்டே இருக்கணும் ஒரே மாதிரி வரக்கூடாது அதுக்கு நம்ம பொதுவாக சொல்ல முடியல மலையாள படங்களை பார்த்து நம்ம சொல்கிறோம் மாரி இந்த மாதிரி படங்கள் தமிழில் வரலன்னு சொல்லிட்டு ஸோ அந்த மாதிரி இந்த படங்களை நீங்கள் ஆதரவு தெரிவிக்கிறது மூலமாக இது போன்ற இன்னும் பல படங்கள் வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்து நீங்கள் உருவாக்கணும் எங்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்குது நீங்களே உருவாக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிறேன் நன்றி நன்றி அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் இந்த மாதிரி எல்லாருக்கும் நன்றி சொல்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பமாக நான் எடுத்துக்கிறேன் எனக்கு இந்த முதல் இந்த படத்தை தயாரிக்க முன் வந்து என்னுடைய நண்பர் வேடியப்பணவர்களுக்கும் அவருக்கு துணையாக இருந்த ராஜகோபால் பழனிசாமி ஆகிய நண்பர்களுக்கும் என்னோடய டீமில் எனக்கு ரொம்ப உறுதுணையான கேமராமேன் என்னுடைய நண்பன் தேனி ஈஸ்வர் இசையமைப்பாளர் ஜனனி எடிட்டர் நாகூரான் சவுண்ட் இன்ஜினியர் ராஜேஷ் ஆர்ட் டைரக்டர் அப்புறம் என்னுடைய கிரியேட்டிவ் ஆர்டரக்டர் இல்லை ஆர்ட் டைரக்டர் அமரன் சார் சிவா என்னுடைய கிரியேட்டிவ் ஆர்ட் கன்சல்டன்ட் காத்து அப்புறம் என்னுடைய இயக்குனர் டீம் அதை நான் ரொம்ப குறிப்பிட்டு சொல்லியாகணும் என்னுடைய கோ டைரக்டர்ஸ் அண்ணாமலை விக்னேஷ் சக்கரவர்த்தி அகிலா ஸ்ரீதர் நாககுமார் பாண்டி பிரதீப் எல்லாேருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன் ஏன்னா இந்த படம் சிறப்பாக வரதில் அவங்களுடைய பங்குங்கிறது என்னுடைய தொழோட தோல் நின்று கடைசி வரைக்கும் கூட எல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்க இந்த படத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க இந்த படம் வந்து எங்களுடைய மனசாட்சிப்படி ஒரு நல்ல படம் எடுக்கணுங்கிற ஆர்வத்தில் எங்களுடைய முழு உழைப்பையும் கூட்டி நாங்கள் இந்த படத்தை உருவாக்கியிருக்கோம் ஒரு சரியான படம் பண்ணுறதா நான் நூறு சதவீதம் நம்புகிறேன் உங்களுக்கு இந்த படத்தை பார்த்த பிறகு உங்களுக்கு இந்த படத்தை பற்றி கருத்துக்கள் இருக்கும் ஒரு நல்ல படத்தை எடுத்து கொடுத்துருக்கோம் இதை அடுத்து கொண்டு போய் சேர்க்க வேண்டியது இது எங்கள் கையை விட்டு இப்போ உங்கள் கைக்கு வந்துருச்சு இனி தான் இதை தமிழ் மக்களின் கைக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அதன் மூலமாக இந்த மாதிரி பல படங்கள் வர்றதுக்கான வழிவகையை நீங்கள் தான் ஏற்படுத்தணும் அதுக்காக உங்கள் எல்லாரையும் என்ன என்னுடைய வேண்டுகோளாக நான் இதை வைக்கிறேன் அது மட்டும் இல்லை இந்த படத்தில் இடைவேளைக்கு பிறகு உங்களுக்கு தெரியும் ஒரு சின்ன ட்விஸ்ட்டு வருது படத்தில் அந்த ட்விஸ்ட்டை வந்து ஓரளவுக்கு அதை வெளியில் சொல்லாமல் இருந்தால் எங்களுக்கு இது கொஞ்சம் சேஃப்டியாக இருக்கும் ஏன்னா படம் இன்னும் ஒரு மூணு நாலு நாள் இருக்குது அதுக்குள்ளே நீங்கள் அந்த டிஸ்ட்டை சொல்லிட்டிங்கன்னா அந்த எதிர்பார்ப்பு கொஞ்சம் இதாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதனால் அதை கொஞ்சம் மனசில் வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த படத்தை பற்றி எழுதுங்க உங்களுடைய மனதுக்கு தோன்றுவதே எழுதுங்கள் அது உங்கள் சுதந்திரம் பட் ஒரு நல்ல படம் வரணுங்கிற எங்களுடைய நம்பிக்கையை நீங்களும் பெற்றிருப்பீங்க நான் நம்புகிறேன் ஸோ எங்களோட எங்களை தொடர்ந்து ஊக்குவிக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு அப்படின்ட்டு அந்த பொறுப்பை உங்கள் கிட்ட ஒப்படைக்கிறேன் என்னுடைய பணிவான வணக்கமும் நன்றியும் தேங்க்யூ